கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த தேவ செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, கடன் சுமையினால ஒரு மன நோயாளி போல நீ மாறிட்டு உனக்குள்ளே நீ புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். கடன் சுமையோடு இருக்கிற என் அன்பு சகோதரனே, நீயும் கூட வாங்கின கடத்தை கொடுக்க முடியாமல், அதை அடைக்க முடியாமல் மிகுந்த மனபாரத்தோடு, பிரச்சனைகளோடு, போராட்டத்தோடு, உபத்திரத்தோடு, பலவிதமான கட்டுகளோடு கூட நீ இப்போது தேவ சமூகத்தில் இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, உன்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். பொதுவாகவே ஒரு மனுஷன் கடன் பட்டுட்டா அவன் ஒரு மனநோயாளி போலவே இருப்பான். ஒரு மனநோயாளி எப்படி இருப்பானோ அதே போல தான் கடன் பட்டவங்களுடைய சூழ்நிலையும் இப்படி தான் இருக்கும். எந்நேரம் கடத்தை குறித்து புலம்பினே இருப்பாங்க. வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் நான் வாங்கின கடத்தை எப்படி அடைப்பேன், எப்படி கொடுப்பேன், வட்டி எப்படி கட்டுவேன், இன்ட்ரெஸ்ட் எப்படி கட்டுவேன் அப்படின்ற ஒரு புலம்பல் வந்து அந்த கடன் சுமையோடு இருக்கிற அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். அவங்க வீட்டில் இருந்தாலும் கடத்தை குறித்து புலம்பின்னு இருப்பாங்க, வேலைக்கு போனாலும் ஒரு புலம்பலோடு இருப்பாங்க, சம்பளம் வாங்கினாலும் ஒரு புலம்பலோடு இருப்பாங்க. என்ன பேசினாலும், எதை செஞ்சாலும், தூங்கினாலும் எழுந்தாலும், எதை செஞ்சாலும் ஒரு நடப்பணம் போல், ஒரு மனநோயாளி போல் கடத்தை குறித்தே அவங்க புலம்பினே இருப்பாங்க. இப்படி கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரர்களுக்கு வேண்டிய ஆறுதலான வார்த்தையும் சமாதான வார்த்தையை சொல்வதற்காக கர்த்தர் இன்றைக்கு யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வச்சு இந்த சேனலுக்குள்ளே இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவர் ஆறுதலான வார்த்தையை தராரு. என் அன்பு சகோதரியே, உன்னுடைய துக்கம் சந்தோஷமாக மாறுமா? என் அன்பு சகோதரனே, கண்டிப்பாக யோவான் பதினாறு இருபதின் படி உன்னுடைய துக்கத்தெல்லாம் ஆண்டவர் சந்தோஷமாக மாற்றுவார். அது வரைக்கும் நீங்கள் விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். உங்களுக்கு எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் அல்லது கோடிக்கணக்கில் உங்களுக்கு கடன் இருந்தாலும் நீங்கள் விசுவாசத்தை காத்துக்கொண்டு என் துக்கத்தை ஏசப்பா சந்தோஷமாக மாற்றுவார், என்னுடைய கடன் சுமை மாறும், என்னுடைய பொருளாதார கஷ்டங்கள் மாறும், இன்றைக்கி என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற கண்ணீர், வேதனை, உபத்திரம், அவமானம் எல்லாவற்றையும் என் தேவன் மாற்றுவார், தகப்பன் என்னோடு இருக்கிறாரு, ஏசப்பா என்னோடு இருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் உங்களுக்குள் இருக்குமானால் கண்டிப்பாக நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை இந்த சத்தியத்தின் மூலியமாக அவர்தாமே சந்தோஷப்படுத்துவார்.
அதனால் கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏசப்பா உங்கள் கூட தான் இருக்கிற, உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களை உயர்த்துவது அவருடைய சித்தமாக இருக்குது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்கள்கிட்ட இந்த வார்த்தையை அவர் பகிர்ந்து கொண்டார். இயேசு கிறிஸ்து தம்முடைய பனிரெண்டு சீஷர்களை உட்கார வச்சுட்டு, இதுபோல் நான் வந்து இறந்துருவேன், பாடுபட்டு சிலுவை மரணம் அடைவேன், அதன் பிறகு நான் உயிரோடு எழுந்திருப்பேன், என்னுடைய மரணம் உங்களுக்கு பெரிய துக்கத்தை உண்டாக்கும், நீங்கள் ரொம்ப துக்கப்பட்டு புலம்பினே இருப்பீங்க, ஆனால் நான் உயிர் தெழுந்த பிறகு உங்களுடைய துக்கத்தை நான் சந்தோஷமாக மாற்றுவேன் அப்படின்னு ஆண்டவர் இந்த யோவான் பதினாறில் சீஷர்கிட்ட இந்த வார்த்தையை அவர் தாமே பகிர்ந்து கொண்டார். ஓகேங்களா? உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதில் பனிரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும், கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையை வானத்தை திறப்பார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இது அப்படியே ஆவியானவர் மோசே காலத்தில் லட்சக்கணக்கான இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாக இது. என் அன்பு சகோதரனே, லட்சக்கணக்கான இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்பா தந்த வாக்குத்தத்தம் இது. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை இந்த யூடியூப் சேனலில் இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகள் யாவரும் இந்த வசனத்தை வச்சு நீங்கள் ஜெபிக்கணும் என்கிற வாஞ்சியோடு இந்த வசனத்தை உங்களுக்கு தெரிஞ்ச வசனத்தை நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் கேட்பது என்ன? கடனில்லாத ஒரு வாழ்க்கையை தானே கேட்குறீங்க. அப்போ கடனில்லாத ஒரு சக்ஸஸான வாழ்க்கையை ஏசப்பா தான் உங்களுக்கு தர முடியும். மற்றபடி நீங்கள் எவ்வளோதான் ஞானமாக இந்த உலகத்தில் வாழலாம், வாங்குகிற சம்பளத்தை வச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ணலான்னு நினச்சா கூட அடிக்கடி பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டு அடிக்கடி நீங்கள் கை நீட்டி கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த நிர்பந்தத்தில் நீங்கள் தள்ளப்படுவீங்க. சாத்தானும் சதி பண்ணி சூழ்ச்சி பண்ணி உங்களை கடன் என்கிற அந்த லோனு, இஎம்ஐ மற்றும் பேங்க் லோனு, இல்லை சொந்தக்காரர்கிட்ட ஜுவல்ஸை வாங்கி அடகு வச்சுட்டு இப்படி பல்வேறு விதமான உபத்திரத்தில் சாத்தான் உங்களை கொண்டு போய் தள்ளிடுவான். நீங்கள் அதிலிருந்து மீண்டு வந்து லோனெல்லாம் அடைச்சிட்டு சொந்தக்காரர்கிட்ட வாங்கியிருக்கிற நகையெல்லாம் மறுபடியும் ரிட்டர்ன் கொடுத்துட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் பார்த்தா அதுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். நோய் வந்துடும், பலவீனம் வந்துடும், இல்லைனா ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும், மொத்த பணத்தை எடுத்துன்னு போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் சத்துருவானவன் பயங்கரமாக தடை செஞ்சிருவான். அதனால் இன்றைக்கு நீங்கள் ஏசப்பா கிட்ட கேளுங்க, ஏசப்பா எனக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை தாங்க, என் வருமானத்தை கொண்டு நான் சாட்சியாக என் ஊரில் நான் வாழணும். கடன் என்கிற பிசாசு இன்றைக்கி என்னை பல வருஷங்கள் அடிமைப்படுத்தி வச்சிருக்கு, என்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியல.
நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறப்பா, என்னால் முடியல ஆண்டவரை சொல்லி அப்படியே தேவ சமூகத்தில் இந்த உபாகமம் இருபத்தெட்டு பன்னெண்டை வச்சு கண்ணீரோடு முழங்கால் படிட்டு சோத்திரம் பண்ணி, ஏசப்பா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு தாங்க. அப்போ ஆண்டவர் சொல்லுவார், உனக்காக நான் வானமாகிய நல்ல பொக்கிஷ சாலையை திறக்கிறேன். என் அன்பு சகோதரியை நல்லா கவனிமா, என் அன்பு சகோதரியே நீயும் நல்லா இந்த வசனத்தை பாருப்பா. இதில் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? வானமாகிய நல்ல பொக்கிஷ சாலையை நான் தான் திறப்பேன், வேறு யாராலும் திறக்க முடியாது. ஆசீர்வாதம் எங்கிருந்து வருது என்பதை கர்த்தர் உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை சொல்கிறாரு. வானமாகிய நல்ல பொக்கிஷ சாலையை நான் திறப்பேன். அந்த வானமாகிய நல்ல பொக்கிஷ சாலை திறக்காத பட்சத்தில் கடனில்லாத ஒரு வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போ பரத்திலிருந்து தான் அந்த பொருளாதாரம் என்கிற ஐஸ்வர்யம் சம்பத்து மனுஷனுக்கு கிடைக்கிது. ஆண்டவர் மன இறங்கினால் மாத்திரம்தான் உங்களுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். சாபம் இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஆண்டவர் தான் தர முடியும். இன்றைக்கி கடனை வாங்கிட்டு ஏதோ ஒரு சாபக்கட்டில் இருப்பது போல் நீங்கள் உணர்றீங்க. உண்மையாக போயிங்களா? கடன் சுமையினால் ஒரு பெரிய ஒரு சாபக்கட்டில் சிக்கின்னு ரொம்ப வருத்தத்தோடு கண்ணீரோடு உடஞ்சி போய் நொறுங்கி போய் வாழ்வாதாரமே செத்து போய் இனி இதிலிருந்து நான் மீண்டு வரவே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நீங்கள் கண்ணீரோடு கூட இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, என் பிள்ளைகளுக்காக நான் வானமாகிய நல்ல பொக்கிஷசாலை திறப்பேன். இப்போ ஆண்டவர் சத்தமிடுறாரு, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்ப, கடனை நீ வாங்க மாட்ட. நீங்கள் கேட்டது அப்பா கொடுத்துட்டாரு பார்த்தீங்களா? தகப்பனிடத்தில் அப்பத்தை கேட்டால் தகப்பன் கல்லை கொடுப்பானா? நீங்களே சொல்லு. தகப்பனிடத்தில் நீங்கள் போய் தகப்பனே எனக்கு ஒரு அப்பம் கொடுங்க அப்படின்னு கேட்டால் தகப்பன் நீங்கள் கேட்ட அப்பத்துக்கு பதிலாக கல்லை கொடுப்பாரா? கொடுக்க வாய்ப்பே கிடையாது. இப்போ நீங்கள் என்ன பரலோக தகப்பனிடத்தில் ஏசப்பா கிட்ட என்ன கேட்குறீங்க? கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை தாங்க. நான் பல வருஷம் ஆண்டவர் இன்ட்ரெஸ்ட் தான் கட்டுறேன், வட்டி தான் கட்டுறேன், லோன் பிரச்சனை தலைமுறை தலைமுறையாக இருக்குது. எங்கள் அப்பா காலத்துலேருந்தே நாங்கள் லோனு இப்படி நாங்கள் கட்டப்பட்டு ரொம்ப ரொம்ப ஒடுங்கி போய் நொறுங்கி போயிருக்கிறோம். என் தலைமுறையிலாவது கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை என் சந்ததிக்கு நான் தேடி வச்சுட்டு போயிடணும். நானும் என் பிள்ளைங்களுக்கு அந்த கடனுங்கிற ரூட்டை காட்டக்கூடாது. என் பிள்ளைகளுக்கு கடன் இல்லாத ஒரு ஜீவ வழியை நான் காட்டிட்டு போயிடணும். என் தலை மேலே, என் வீட்டு மேலே, என்னுடைய ஹவுஸில் இருக்கிற ஹவுஸ் லோனு எல்லா லோன்லேருந்து பரிபூர்ணமான ஒரு விடுதலையை ஏசப்பா எனக்கு நீங்கள் தாங்கன்னு சொல்லி தேவ சமூகத்தில் நீங்கள் அப்படியே ஆண்டோடைய ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் கெஞ்சுங்க. கண்டிப்பாக அப்பா உங்களுக்காக வானமாகிய நல்ல பொக்கிஷசாலை திறப்பார். அப்படியே பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். அவர் திறக்காத பட்சத்தில் உண்மையாகவே நம்முடைய கடன் சுமை மாறாது. உங்களுடைய கடன் பிரச்சனை மாறணும்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா வானமாகிய நல்ல பொக்கிஷ சாலை எனக்கு தரங்க, என் பிள்ளைகளுக்கு நீங்கள் திறக்கணும், அப்போ தான் நான் கடன் வாங்காத வாழ்க்கையை வாழ முடியும். அப்போ அந்த வானமாகிய நல்ல பொக்கிஷ சாலையை நீங்கள் திறந்துட்டீங்கன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது, பொருளாதார தடை இருக்காது, ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் நீங்கள் தான் தர முடியும். இன்றைக்கி நான் கடனை வாங்கிட்டு ரொம்ப துக்கத்தோடு இருக்கிறேன், கண்ணீரோடு இருக்கிறேன், வாங்கின கடத்தை கட்ட முடியாமல், அடைக்க முடியாமல், இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியாமல் ரொம்ப ரொம்ப துக்கப்பட்டு உடஞ்சி போய் நொறுங்கி போயிருக்கிற ஆண்டவரே, தயவு செய்து ஏசப்பா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, இந்த ஏழைக்கு மன இறங்குங்க, நான் கண்ணீரோடு இருக்கிற ஆண்டவரே, அப்பா என்னால் முடியல, என்னால் மீள முடியல, என் கண்ணீர் உபத்திரம் பிரச்சனை, ஐயோ சொல்லுவேன்னா துயரத்தோடு நான் இருக்கிற ஆண்டவரே, எனக்கு ஆண்டவரே நீங்கள் தான் உதவி செய்யணும், உங்களுடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்க. இப்படி தேவ சமூகத்தில் நீங்கள் கண்ணீரோடு ஆண்டவர் சமூகத்தில் சத்தமிடும்போது கர்த்தர் சொல்கிறாரு, உனக்காக நான் வானமாகிய நல்ல பொக்கிஷாலை திறந்துட்டேன், போ ஆசீர்வாதமாக இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வீட்டுக்குள்ளே, உங்கள் வருமானத்தில், உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே பெருகும். அடுத்தபடியாக நம்ம ஒரு வேத வசனத்தை வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்க, என்னிடத்தில் விசுவாசமாக இருங்க. என் அன்பு சகோதரியே, இந்த வார்த்தையை ஏசப்பா அன்னைக்கு சீஷர்கிட்ட சொல்லிட்டு போனாருமா. இன்னைக்கு என் மூலியமாக என் அன்பு சகோதரியே ஏசப்பா என் மூலியமாக சொல்கிறாரு, உன் இருதயம் கலங்காது இருப்பதாக. என் அன்பு சகோதரனை இப்போது கலங்கி துடித்து கொண்டு இருக்கிறேன். நான் கடன் எப்படி அடைப்பேன், எப்படி கொடுப்பேன், ஒரு அடிப்பட்ட ஒரு புழு போல என் அன்பு சகோதரனை நீ துடியா துடிச்சுன்னு இருக்க. எப்படியான கடத்தை அடைச்சிடணும், அதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும் என்கிற ஏக்கத்தோடு தவிப்போடு இருக்கிற என் அன்பு சகோதரனே, கர்த்தர் சொல்றாரு, உன் இருதயம் கலங்காது இருப்பதாக. என் அன்பு சகோதரியே, இன்றைக்கு கர்த்தர் திட்டமாக உன்னோடு பேசுகிறாருமா. கடன் சுமையெல்லாம் நீ எப்படி ஒட்டஞ்சி நொறுங்கி போயிருக்கிற, பட்ட அவமானங்கள் வேதனைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. குறித்த நேரத்துக்கு நீ இன்ட்ரெஸ்ட் கட்டாத்தால அந்த வட்டிக்காரன் உன்னை கேட்ட அனைத்து தூஷண வார்த்தைகளையும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிற. குறித்த நேரத்துக்கு உன்னால் அந்த இன்ட்ரெஸ்ட்டை கட்ட முடியல, அந்த லோனை கட்ட முடியல, குறிப்பாக அந்த மகளிர் லோனை வந்து நீ உன்னால் கட்ட முடியலம்மா. அதனால் உன் இருதயம் அப்படியே உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு வாழ்வாதாரமே செத்துப்போன ஒரு நிலவரத்தில் இருக்கிற என் அன்பு சகோதரியே, கர்த்தர் சொல்றாரு, உன் இருதயம் கலங்காது இருப்பதாக.
நீ ஆண்டவருக்கு பதில் கொடுமா. அப்போ தான் உன் பிரச்சனைக்கு ஆண்டவர் வழியை திறக்க முடியும். நீங்கள் வாயை திறக்காமல் அப்பா கிட்ட கேட்காம இருந்தால் உங்கள் பிரச்சனை மாற வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வாயை திறங்க, விசுவாச அறிக்கை எடுங்க. ஏசப்பா எனக்கு செய்வார், எனக்கு கொடுப்பார், என் பிரச்சனை மாறிடும். ஏசப்பா என் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, என்னோடு ஆண்டவர் பேசி கொண்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி முழு விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட நெருங்கி வாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. நீங்களும் சொல்லுங்கள், நான் இனி கலங்க மாட்டேன். வாயை திறந்து சொல்லுமா என் அன்பு சகோதரி, நான் இனி கலங்க மாட்டேன். என் அன்பு சகோதரி நீயே சொல்லுப்பா, நான் இனிமேல் கலங்க மாட்டேன். தேவனிடத்தில் நான் விசுவாசமாக இருப்பேன். ஏசப்பா மேலே நான் விசுவாசமாக இருக்கிறேன். அவர் செய்வார், அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்படியே தேவன் மேலே நம்பிக்கையாய் நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் கர்த்தர் ஒரு வழியை உங்களுக்கு காட்டுவார். ஒரு முறை மோசே காலத்தில் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து இதில் இருக்கிற அடிமைத்தனத்தின் நுகத்தை உடைச்சி பார்வோன் கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்து அந்த மோசே செங்கடலுக்கு நேராக ஜனங்களை வழி நடத்துகிறான். பின்னாடி பார்வோனுடைய சேனைகள் வந்து கொண்டிருக்கு, முன்னாடி செங்கடல். எந்த பக்கம் வழி இல்லை, உயிர் பிழைக்க அங்கே வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு நல்லா தெரியும் சரித்திரம். மோசே காலத்தில் மோசே இஸ்ரேல் ஜனங்களை எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரான். சமுத்திரத்துக்கிட்ட கொண்டு வந்து ஜனங்களை நிறுத்துறான். பின்னாடி பார்வோனுடைய சேனை வந்து கொண்டு இருக்கு. இப்படி ஒரு நெருக்கம் மோசேக்கு அன்றைக்கி ஏற்படுது. அவ்வளோதான், மரணம் வந்து மோசேக்கு அங்கே இருக்கிற எல்லா இஸ்ரேல் ஜனங்களுக்கும் அப்படியே மரணம் நெருங்கி வருது. வழி இல்லை, தப்பிக்க வழி கிடையாது. பார்வோன் தன்னுடைய ரதங்களோடு குதிரைகளோடு தன் சேனைகளோடு படைகளோடு வந்து கொண்டு இருக்கிறான். அப்படியே மரணம் ரெண்டு பக்கம் நெருங்குது. இந்த பக்கம் போனால் சமுத்திரத்தில் விழுந்து சாகணும், இந்த பக்கம் திரும்பி போனால் பார்வோனுடைய சேனைகளால் பட்டயத்தில் வெட்டுப்பட்டு எல்லாருமே சாகணும். ஆண்டவர் பாருங்க மோசே கிட்ட பேசுகிறாரு, மோசே உன் கையில் இருக்கிற அந்த கோலை சமுத்திரத்தில் அடி. யோசனை பண்ணி பாருங்க, ஒரு கோலை ஒரு தண்ணி மேலே, ஒரு சமுத்திரத்து மேலே, ஜலத்து மேலே அடித்தா எப்படிங்க வழி வரான்? ஆண்டவர் செய்கிற அதிசயத்தை நீங்கள் ருசி பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த சத்தியத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், தெரிஞ்ச சத்தியம்தான். ஆனால் பாருங்கள், நீங்கள் அப்படியே அதை தரிசனமாக பாருங்கள். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் கடத்துலேருந்து தப்பிக்க எந்த பக்கம் வழி இல்லைன்னா கூட கர்த்தர் ஒரு வழியை திறப்பார்.
இப்போ பாருங்கள், மோசேக்கு எந்த பக்கம் தப்பிக்க வழி கிடையாது. அங்கே இருக்கிற லட்சக்கணக்கான இஸ்ரேல் ஜனங்களோட குடும்பத்துக்கு ஆபத்து, பயங்கரமான இக்கட்டு. ஆனால் ஆண்டவர் யாருமே யோசிக்காத, யாருமே செய்ய முடியாத, எந்த தெய்வத்தாலும் செய்ய முடியாத ஒரு மிராக்களை, ஒரு அதிசயத்தை உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் யாராலும் செய்ய முடியாத ஒரு பெரிய அதிசயத்தை கர்த்தர் மோசே காலத்தில் செய்கிறார். செங்கடல் ஆண்டவர் ரெண்டாக உடைக்கிறார். ரெண்டு பக்கம் தண்ணி நிற்கிது. இஸ்ரேல் ஜனங்களை உலர்ந்த தரையின் வழியாக ஆண்டவர் நடக்க செய்கிறார். இன்னும் டீப்பாக நீங்கள் யோசிங்க, ஒரு கடலை ரெண்டாக உடைக்கிறது என்பது கூடாத காரியம். இதில் அந்த செங்கடலை உடைச்சா கூட உடனுக்குடன் வந்து அதில் ஒரு பெரிய ரோடை போடணும். ஜனங்க வந்து கால் வச்சு நடக்கணும். பொதுவாகவே சமுத்திரம் எப்படி இருக்கும்? ஆழமான குழி இருக்கும், ஆழமான அந்த உளையான சேறு இருக்கும். எத்தனை லாரியில் கொண்டு வந்து மண்ணை போட்டு நிரப்பினாலும் அந்த சமுத்திரத்துடைய பள்ளத்தை நிரப்பவே முடியாது. இவ்வளோ டீப்பான ஆழமான, ஏன் மனுஷனால் செய்ய முடியாத, எந்த விஞ்ஞானத்தினால செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் நிமிஷத்தில் அந்த செங்கடலை உடைச்சி அதில் ஒரு ரோடு போட்டு இஸ்ரேல் ஜனங்களை உலர்ந்த தரையின் வழியாக நடக்க செஞ்சார். யோசனை பண்ணி பாருங்கள். நீங்களும் கூட எல்லா பக்கம் லாக் ஆகிட்டு கடனை கட்ட முடியாமல், இன்ட்ரெஸ்ட்டை கட்ட முடியாமல், லோனை கட்ட முடியாமல், மகளிர் குழுவில் வாங்கியிருக்கிற அந்த கடத்தை கட்ட முடியாமல், சொந்தக்காரர்கிட்ட வாங்கியிருக்கிற நகையை மீட்டு கொடுக்க முடியாமல் எல்லா பக்கம் நீங்கள் நெருக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தர் மோசேக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு திறந்த அந்த பாதையை கர்த்தர் உங்களுக்கு காட்டுவார். சமுத்திரத்தை வெட்டாந்தரை ஆக்கி நடக்க செய்கிற தேவன் இப்போ உங்களுக்கு சமீபமாக இருக்கிறார். என் அன்பு சகோதரி, நீ கவலைப்படாதம்மா. ஆண்டவர் சொல்கிறாரு ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில், நான் உனக்கு முன்னே போய் கோணலானதை செவைப்படுத்துவேன். அப்பா சொல்லியிருக்கிறாரா இல்லையாம்மா? நான் உனக்கு முன்னாடி போவேன், கோணலானதை செவைப்படுத்துவேன். ஆண்டவர் நேரு வழியாக உங்களை நடத்துவார், வித்தியாசமான வழியை நடத்துவார், ஆச்சரியமான வழிகளை திறப்பார். எந்த ரூபத்தில் எப்படி அதிசயம் நடக்க உங்களுக்கு தெரியாது. அதனால் உங்கள் இருதயம் கலங்காமல் இருக்கணும். அப்படியே தேவன் மேலே நம்பிக்கையாக இருங்க. மோசேலாம் அப்படி தான் தேவன் மேலே நம்பிக்கையாக இருந்தான், விசுவாசமாக இருந்தான். மோசேயோட விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தி மோசே வச்சு செங்கடலை ரெண்டாக உடச்சி இஸ்ரேல் ஜனங்களுடைய பிராணனையும் அவங்க உயிரையும் உடைமைகளையும் ஆண்டவர் பாதுகாத்து அந்த பார்வோன் கையிலேருந்து முற்றிலும் ஆண்டவர் விடுதலை தந்தார். அதுபோல் பார்வோன் கையிலிருந்து மோசே வச்சு ஒரு விடுதலை தரும்போது என் மூலியமாக, இந்த யூடியூப் மூலியமாக என் அன்பு சகோதரிகளுக்கு, என் அன்பு சகோதரமார்களுக்கு ஆண்டவர் இந்த கடன் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை தரமாட்டாரா என்ன? நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயம் தருவார். நான் தேவன் மேலே விசுவாசம் வைக்கிறேன். யோவான் பதினாலு அந்த ஒன்றை வச்சு அப்படியே கதறுங்க, கண்ணீரோடு கேளுங்க.
அப்படியே மன உருக்கத்தோடு கேளுங்க. ஆண்டவரே, எனக்கு ஒரு உலர்ந்த தரையை நீங்கள் காட்டுங்க. செங்கடலை ரெண்டாக உடைச்சி அதில் ரோடு போட்டு மோசேவையும் இஸ்ரேல் ஜனங்களை நடக்க வச்சவரை எனக்கு ஒரு வழி காட்டுங்க, எனக்கு ஒரு பாதையை தரங்க. ஆண்டவரே, மரணம் என்னை நெருங்கி வந்திருக்குது, ஆபத்து நெருங்கி வந்திருக்குது, நான் ரொம்ப பயந்து நடுங்கின்னு இருக்கிறேன். ஆண்டவரே என்னை வாழ வைங்கப்பான்னு சொல்லி அப்படியே இந்த வசனத்தை வச்சு கண்ணீரோடு கதறுங்க. நீங்கள் சொன்னீங்களப்பா, நீங்கள் சொன்னீங்களா ஆண்டவரே, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்க, என்னிடத்தில் விசுவாசமாக இருங்க, உங்களுக்கு அதிசயம் பண்ணுவேன், சாபக்கட்டு உடையன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்களப்பா. நானும் மோசே போல ஆண்டவரே செய்வதறியாமல் நின்று கொண்டு இருக்கிறேன். மோசேவோடு பேசி அந்த ஆபத்து நேரத்தில் அவன் கையில் இருக்கிற கோலை வச்சு செங்கடலை உடைச்சி இஸ்ரவேல் ஜனங்களை உடந்திர தரையின் வழியாக நடக்க வச்சவரே, எனக்கு ஒரு வழி காட்ட மாட்டீங்களா? கடத்திலேருந்து எனக்கு விடுதலை தர மாட்டீங்களா? அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட பேசு. கர்த்தர் சொல்வார், எழுந்துரு, உனக்கு ஒரு உலர்ந்த தரையை காட்டுறேன், பிரயாணப்படு, அக்கறை சேருவன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துவார். ஓகேங்களா? உண்மையிலே விசுவாசம் வைங்க. கர்த்தர் செய்வார், என் தேவன் செய்வார், என் பிரச்சனை மாறும், போராட்டம் மாறும், கண்ணீர் மாறும்னு சொல்லி ஆண்டவர் மேலே நீங்கள் விசுவாசம் வச்சா உண்மையிலே சொல்கிறேன், உங்கள் வீட்டில் ஒருத்தனாக இருந்து, உங்கள் சொந்த சகோதரனாக இருந்து நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்கும். ஓகேங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.